உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு விரத நாள் அப்படின்னா தைப்பூச திருநாளாகுங்க. தைப்பூச திருவிழாவின் போது ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் அலகு குத்துவது, காவடி எடுத்து வருவது போன்ற பல விதமான நேர்த்திக்கடனை செலுத்துவாங்க. தைப்பூச நாளில் முருகப்பெருமானுக்கு காவடி சுமந்து போனோம்னா நடக்காத காரியங்கள் கூட நடந்துவிடும் அப்படின்னு பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்காக விரதம் இருக்க போகிறீங்களா? நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க இந்த தேதியை மறக்காமல் குறித்து வச்சுக்கோங்க. அது என்ன தேதி, இந்த தேதியில் நம்ம என்ன செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை எப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடம் இருந்து ஆலோசனை பெற வேணாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. கலியுகத்தின் கண்கண்ட கடவுளாக பக்தர்களால் அழைக்கக்கூடிய தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது தைப்பூச விரதமாகுங்க. தை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளையே தைப்பூச திருநாளாக கொண்டாடிட்டு வரங்க. முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான வேண்டுதல்களில் ஒன்று தாங்க காவடி எடுப்பதாகும். மேலுமே இந்த காவடி எடுக்கும் முறை தோன்றிய தலமாக சொல்லக்கூடியது பழனி மலையாகுங்க. இந்த பழனி தலத்தில் மிக முக்கியமான விழாவாக கொண்டாடக்கூடியது தைப்பூசமாகும். இந்த தைப்பூசத்திற்கு பழனி மலை தலத்திற்கு மிகப்பெரிய தொடர்பு இருக்குதுங்க. சிவபெருமானை போல அம்பிகையும் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தாங்க தைப்பூச திருநாளாக சொல்லப்படுது. தைப்பூசம் என்பது முருகப்பெருமான் அசுரர்களை கொன்றதாகவும் பழனி மலையில ஞானப்பழம் கிடைக்காமல் கோபித்திருப்பதை நினைவுபடுத்துவதற்காகவும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு தமிழ் திருவிழாவாகுங்க. மேலுமே முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கக்கூடிய வழக்கம் பழனி மலையில தோன்றிய தினமும் இந்த தைப்பூச திருநாளில் தான் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டோம்னா வறுமை பிரச்சனையானது நீங்கி செல்வ வளமானது அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தீமைகள் அனைத்துமே அழியும், தம்பதிகள் ஒற்றுமை அதிகரிக்குங்க, விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா காவடி எடுத்து போன்ற நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவதற்கு ஏற்ற சிறப்பான நாளாக இந்த தைப்பூச திருநாளானது சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு மகா கந்த சஷ்டி விரதம் எப்படி நாற்பத்தெட்டு நாட்கள் கடைபிடிக்கப்படுதோ அதே போல் தைப்பூச விரதமும் நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிக்கும் வழக்கம் இருக்குதுங்க.
முருக பக்தர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், ஏழு நாட்கள், ஒரு நாள் என பல விதமான விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வருவாங்க. மேலுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தைப்பூச விழா பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. முருகப்பெருமானுடைய அருளால் துன்பங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க எந்த நாளில் விரதத்தை தொடங்க வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க டிசம்பர் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை உங்களுடைய விரதத்தை தொடங்க வேணுங்க. அதே போல் இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் கடைபிடிக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஜனவரி பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையே உங்களுடைய தைப்பூச விரதத்தை தொடங்கிவிட வேணும். ஏழு நாட்கள் விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய பக்தர்கள் ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையே உங்களுடைய விரதத்தை தொடங்கிவிட வேணுங்க. மேலுமே தைப்பூச விரதத்தின் போது என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தைப்பூச விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க பகலில் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டோ இல்லைன்னா ஒரு வேளை மட்டும் சாப்பிடாமலையோ உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்க வேணுங்க. முடியாதவங்க பால் பழம் இல்லைன்னா சைவமான சாப்பாட்டை மட்டும் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை கடைபிடிக்க வேணும். நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய காலத்தில் பகல் நேரத்தில் நீங்கள் தூங்கக்கூடாதுங்க. மேலுமே நீங்கள் விரதத்தின் போது மனதை சுத்தமாக வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. முருகப்பெருமானுடைய மந்திரங்களை முருகப்பெருமான முழு மனதோடு நினைத்து கொண்டே இருக்க வேணுங்க. கோவிலுக்கு சென்று வழிபடுவது, முருகப்பெருமானுடைய பாடல்களை படிப்பது, கேட்பது, இல்லைன்னா மற்றவங்களுக்கு சொல்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. எப்பயுமே இந்த தைப்பூச விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய பக்தர்கள் முருகப்பெருமான் சிந்தனையிலே இருந்து அவருக்குரிய மந்திரங்களை மனதிற்குள்ளே சொல்லியபடியே இருப்பது இன்னுமே அதிகமான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்குங்க. வினைகள் அனைத்துமே தீர்ந்து ஒருவருடைய தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய அதி அற்புத ஆற்றல் படைத்த முருகன் பதிகள் வேல்மாறலாகுங்க. இந்த வேல்மாறல் பதிகத்தை முழுவதும் படிக்க முடியாதவங்க இதில் குறிப்பிட்ட மூணு வரிகளை மட்டும் சொல்லி வழிபடுவதால் முருகப்பெருமானுடைய அருளால் அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குங்க. அதில் சில பிரச்சனைகள் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளாக கூட இருக்கலாங்க. அந்த பிரச்சனைகள் தீரவே தீராதா, வாழ்க்கை முழுவதும் இப்படி துன்பப்பட்டு கொண்டே தான் இருக்க வேணுமா, இதற்கு முடிவே கிடையாதா என்று நம்முடைய மனதில் தோன்றும் போது வேல்மாறல் பதிகத்தில் இருக்கக்கூடிய இந்த நான்கு வரிகளை மட்டும் தினமும் சொல்லிட்டு வந்தாலே போதுங்க. விரைவிலேயே நம்முடைய பிரச்சனையானது தீர்ந்துவிடும். இல்லைன்னா பிரச்சனைகள் தீர்வதற்கான வழியாவது கிடைக்குங்க.
முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த பதிகங்களில் ஒன்று தாங்க வேல்மாறல் மகா மந்திரமாகும். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் இயற்றப்பட்டதாகுங்க. அருணகிரிநாதர் இயற்றிய பதினாறு பாடல்கள் கொண்ட வேல் வகுப்பு என்ற பதிகத்தை முன்னும் பின்னுமாக மாற்றி அமைத்து அறுபத்தி நாலு பாடல்களாக இயற்றியது தான் வேல்மாறலாகும். மேலுமே முருகப்பெருமானின் கையில் இருக்கக்கூடிய வேலின் பெருமைகள், வீரம் போன்றவற்றை பாடுவதாக இந்த பதிகமானது அமைஞ்சிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம நாற்பத்தெட்டு நாட்கள் வேல்மாறலை படித்து வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்குங்க. நம்முடைய தலையெழுத்தானது மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி கவசத்தை போல வேல்மாறல் பதிகத்தை எளிமையாக சொல்லிவிட முடியாதுங்க. ஒரே வரிகள் மீண்டும் மீண்டும் வருவதால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதில் படிப்பதில் குழப்பம் ஏற்பட்டிருக்குது. அதோடு வேல்மாறலை அறுபத்தி நாலு பாடல்களையும் தினமும் படிப்பதற்கு நேரமும் இருக்காதுங்க. அதே சமயத்தில் முருகனுடைய அருளை பெற வேணும், பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேணும். இப்படி வேல்மாறலை முழுவதுமாக சொல்ல முடியாது. ஆனால் பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேணும் அப்படின்னு சொ நினைக்கக்கூடியவங்க வேல்மாறலில் வரக்கூடிய இந்த மூன்று வரிகளை மட்டும் தினமும் சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகளானது தீர்ந்து விடுங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற வேல்மாறல் பாராயணத்தின் போது மூன்று வரிகளை மட்டும் நூற்றி எட்டு முறை சொல்லிடுவேனுங்க. இந்த மூன்று வரிகளையும் தினமும் பதினாறு முறை என்ற விகிதத்தில் தொடர்ந்து ஆறு நாட்கள் நம்ம சொல்லிட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வேல்மாறல் பாராயணத்தை காலை மற்றும் மாலை நேரத்தில் முருகனுடைய படத்திற்கு முன்னாடி இல்லைன்னா வேலுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வைத்து முருகனை மனதார நினைத்து இந்த மூன்று வரிகளையும் பொறுமையாக அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் பொருள் உணர்ந்து நம்ம சொல்லி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நம்ம இப்படி வேல்மாறலை பாராயணம் செய்வதால் முருகப்பெருமானுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நிச்சயமாக நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்த்து வைத்து நல்லபடியாக முருகன் வாழ வைப்பார் என முழு நம்பிக்கையோடும் பக்தியோடும் இந்த வரிகளை நம்ம சொல்லி வழிபட வேணுங்க. அப்படி சொல்வதனால ஆறு நாட்களுக்குள் நீங்கள் எந்த பிரச்சனை தீர வேணும் என்பதற்காக முருகப்பெருமானை வழிபடுறீங்களோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குங்க. நம்பிக்கையோடு சொன்னால் நிச்சயமாக இந்த வரிகளுக்கு பலன் கொடுக்குங்க. மேலுமே வேல்மாறல் ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி படைத்தது அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபட்டோம்னா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையானது விலகிவிடும் அப்படின்னு பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருது. அதனால தான் நாளுக்கு நாள் முருகப்பெருமானை வழிபடக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையானது அதிகரித்து கொண்டே இருக்குதுங்க.
முருகப்பெருமானை நம்ம வழிபடுவதனால நம்முடைய மனக்குறைகள் கஷ்டங்கள் தீர்வதாக நிறைய பேர் சொல்வதை நம்ம கேட்டிருப்போங்க. நாமும் முருகப்பெருமானை வழிபட்டோம்னா நம்முடைய துன்பங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் முருகப்பெருமானை எப்படி வழிபட்டால் அவருடைய அருளை பெற முடியும் ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா பல விதமான வழிகளில் வழிபட்டுட்டு வராங்க. முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு மிக எளிமையான வழியான வேல் வகுப்பை பாராயணம் செஞ்சுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனக்குறைகள் கஷ்டங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. இந்த பதிவில் நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூச விரதத்தை தொடங்கக்கூடியவங்க எந்த நாளில் தொடங்க வேணும், எப்படி விரதத்தை கடைப்பிடிக்க வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வேல் வகுப்பை நம்ம எப்படி பாராயணம் செய்ய வேணும், அதனால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனுமே உங்களை வந்து சென்றடையுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.